இப்படி ஒரு அரக்கரக்கனை என் தலையில கட்டி வச்சுட்டா அவளை. உலகத்துல இல்லாத மாப்பிளைய தேடி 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 கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கா அவ எனக்குன்னு. மெண்டல் பூசணிக்கா, ஏன் சவுண்ட் அவனுக்கு கேட்டப்படாதாய். அதுக்குன்னு காதுல கையை வச்சு பொத்தி வச்சுட்டு உறங்காய். நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், ஒரு விஷ் பண்ணியானா பன்னிரண்டு மணி ஆக போகுது, கடந்து உறங்கா கொரட்டை விட்டு. இவன் மூஞ்ச பாக்க பாக்க பிறந்த நாள் இறந்த நாளா மாறிடும். ராத்திரி உறங்கும் போது எவனாவது குவாட்டு பியாண்டு தொப்பின்னு வச்சுட்டு உறங்குவானா? ஆனா இவன் உறங்குவான். கிடக்க பொசிஷனை பாரு, கீழே விழுந்த பரவம். இவனை எல்லாம் ஒரு மிதியோட நிப்பாட்டினது எவ்வளவு பெரிய தப்பா இருக்கு. Facebookல பர்த்டே நோட்டிபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். என்ன கொழுப்பு இருக்கணும், அவனா பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல மாட்டான், சொல்லியவியலையும் சொல்ல விட மாட்டான். இப்ப ஆஃப் பண்ணாம இருந்திருந்தா நேரத்துக்கே எனக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லிருப்பாவ. இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு விஷஸா வந்து குவியும். யாரெல்லாம் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காவன்னு பாப்போம். கண்டிப்பா உமா போட்டிருப்பா. ஒரு கோம்பக்கரைக்கு கூட போடல. எவ்வளவு ஞாபகம் இல்லையோ எனக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு. யார் இது Facebookல ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணுன்னு போட்டிருக்கா? இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல தேங்க்யூன்னு போடுவோம். அப்ப எல்லாரும் வரிசை வரிசையா ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணுவாங்கல்ல.
மாடு கரடி தண்ணியை உறிஞ்ச மாதிரி உரியாத, ஒழுங்கா குடி.
கொஞ்சமா மதிச்சிடாத பாத்துக்கா. அம்மா வந்த பிறகு இந்த வாயெல்லாம் எங்க போகுதுன்னு பாக்கணும் எனக்கு.
ஆமாம்மா, இன்னும் உங்க அம்மா வந்ததை நான் கடுக்குள்ள ஒளிச்சிருக்கலாம்.
உமா, அப்படி என்ன இருக்கு அந்த போன்ல? போனை சும்மா தேய்ச்சி தேய்ச்சி அதை நாசம் ஆக்கிறாத.
எதுக்கு இப்ப இந்த நெடுவாளி ஸ்டேட்டஸ்ல ட்ரெயின் விட்டுருக்கா? ஒரு வேளை பிறந்த நாளா இருக்குமோ?
அப்படி என்னன்னு ஓபன் பண்ணி தான் பாரேன். பார்க்காமலே என்னவா இருக்குன்னு நீயா யோசிச்சுட்டு இருக்க?
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாய மூடு. ஸ்டேட்டஸ பார்த்துட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லப்படாது. Facebookல இன்னைக்கு தான் அவளுக்கு பிறந்த நாளான்னு பார்த்துட்டு வருவோம். இன்னைக்கு இந்த நெடுவாளிக்கு பிறந்த நாள் பாருங்க. நான் வேற ராத்திரியே வாழ்த்து சொல்லல, வந்த உடனே என் குடுமி என்னை பிடிச்சு இழுப்பா. ஏங்க, நான் தான் அவ Facebookல யாரும் அவளுக்கு வாழ்த்து சொல்லிடக்கூடாது நோட்டிபிகேஷன் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சேன். எப்படி கண்டுபிடிச்சானே தெரியலங்க, ஆன் பண்ணி வச்சிருக்கா. ஆன் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் வாழ்த்து சொல்லுவாங்க இல்லைங்க, அதெல்லாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ட்ரெயின் பெட்டி பெட்டி பெட்டியா போட்டிருக்கா. இப்படி அடிக்க தள்ளுவான்னா போன வருஷமே நோட்டிபிகேஷன் ஆஃப் பண்ணி வச்சேன், எப்படி கண்டுபிடிச்சிட்டா கள்ளி. சரி, நானும் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு விடியேன். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு. ஏங்க, இந்த பாட்டா நல்லா இருக்குல்ல? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது. இத போடட்டா?
கோம்பக்கறிக்கு எதையாவது பாடு. எழுதியிருக்கிறத பாரு. இனிய இறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் எழுதியிருக்கட்டி.
பல்ல பாரு, இன்னைக்கு இதை போஸ்ட் பண்ணிருந்தேன்னா அவள்கிட்ட இருந்து வாங்கி கட்டி இருப்ப.
சாயங்காலம் வரும்போது ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வாங்கங்க.
என்ன வாங்க?
ஏதாவது வாங்கிட்டு வாங்க அவளுக்கு பிடிச்ச மாதிரி.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு எங்கிட்ட தெரியும், நீ சொன்னாதானே அதை வாங்கிட்டு வர முடியும்.
ஹேண்ட் பேக் வாங்கி கொடுப்போம். நீங்க சாயங்காலம் ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வருவியா இல்ல? அப்ப கடையில போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க. நான் அழகான மாடல்ல ஒரு ஹேண்ட் பேக்க செலக்ட் பண்ணி சாயங்காலம் எல்லாரும் சேர்ந்து அவளுக்கே தெரியாம கேக் கட் பண்ணலாம். அது வரைக்கும் யாரும் கிஃப்ட் கொடுக்கல யாரும் கிஃப்ட் கொடுக்கலன்னு பொறிஞ்சு தள்ளுவா. இன்னைக்கு இதெல்லாம் பார்த்து சிரிக்கலாம் நம்ம. உமா, இன்னைக்கு நெடுவாளிக்கு பிறந்த நாளோ? இப்படி ஸ்டேட்டஸா போட்டிருக்கே அவளுக்கு. ஆமா, நீங்க அவ ஸ்டேட்டஸ பாக்கலையோ? இன்னைக்கு தருவா, ஒரு ஸ்டேட்டஸ போட்டு விட்டுருங்க. யாரு கூடயாவது சண்டை போட்டான்னு வச்சுக்கா, ஸ்டேட்டஸ்ல பக்கம் பக்கமா அடுக்கி விடுவா. நமக்கு அத படிக்க கவுமான்னு யாரும். அதான் ஒரு நாள் எரிச்சலாகி மியூட்ல வச்சுட்டேன். என்ன கேட்கலாம் அவள்கிட்ட? கிளி பரோட்டா வாங்கி கேப்பமா? ஆமா, பரோட்டா வாங்கி தருவா. நெடுவாளி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் இல்ல, எங்களுக்கு எல்லாம் என்ன வாங்கிட்டு வந்த?
ஆமா தாராவ வாங்கி தாராவ இவளுக்கு. எனக்கு முதல்ல வாழ்த்து சொன்னியாட்டி ஒத்த ரோசா. உமா நீ எல்லாம் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வெளியே சொல்லாத பத்துக்கா. ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கே விஷ் பண்ணுவான்னு பார்த்துட்டே இருக்கேன். ஒரு ஸ்டேட்டஸ் போட்டியா நீ? இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுட்டு வந்திருக்க.
நெடுவாளி, ராத்திரி எவ்வளவு நேரம் உனக்கு நான் போன் பண்ணிட்டே இருந்தேன் தெரியுமா? உனக்கு கால் வரவே இல்ல, ஏன்னே தெரியல. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்து அதான் கடந்து உறங்கிட்டு காலையில போட்டேன்.
வசந்தி அக்கா காலையில ஆறு மணிக்கே ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணுன்னு போட்டிருக்காவ.
வசந்தி அக்கா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது ஸ்டேட்டஸ் போட்டிருக்குதியான்னு சொல்லிட்டு நாங்க வாய பழக்கத்துல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க எதுக்கு வாய பழக்கறியா? எனக்கு ஸ்டேட்டஸும் தெரியாது, வாட்ஸ்அப்பும் தெரியாது. காலையில குட்டியை தான் என்னெல்லாமோ சொல்லிட்டு கிடந்து நெடுவாளி நெடுவாளி நெடுவாளின்னு. சரி, எங்களுக்கு என்ன வாங்கி தருவான்னு சொல்லிட்டி ஃபர்ஸ்ட்.
மொத வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி அப்படின்னு ஸ்டேட்டஸ போடு. அதுக்கு அடுத்தது ஏதாவது வாங்கி தாரேன்.
ஆமா செல்லக்குட்டி, ஆம்லா செல்லக்குட்டி பாட்டு தொலை.
டட்டடாய், பிறந்த நாள் ட்ரீட்.
குவாம்பக்கரைக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு பள்ளி மிட்டாய் வாங்கி தரேன்.
இங்க பாரு, இன்னைக்கு எனக்கு இனிய பிறந்த நாள் பாத்துக்கா. குவாம்பை கிறுக்கி கீம்பை கிறுக்கின்னு சொன்னேன்னா அடிச்சு பல்லையெல்லாம் பியாத்துருவோம் பாத்துக்கா. பேபி டார்லிங் செல்லமே அந்த மாதிரி பியாசிட்டி இன்னைக்கு ஒரு நாளா.
நெடுவாளி, யாராவது இப்படி பிறந்த நாளைக்கு ஜீரக மிட்டாய் வாங்கி தருவாங்களாட்டி? இப்படி பத்து ரூபா பேக்கெட் ஜீரக மிட்டாயை கொண்டு நீட்ட
வேணா எடுத்துக்கா, எடுக்காட்டா இதான் கிடைச்சாது. இங்க இரு, கையெல்லாம் ஒடிச்சு எடுத்துருவோம் பாத்துக்கா. ஒன்னு எடுட்டி எத்தனை பேருக்கு என்ன கொடுக்கணும்?
ஓவரா தான் போற நெடுவாளி. பத்து பைசாக்குள்ள மிட்டாயை வாங்கி தந்துட்டு ஒன்னு எடு பாதி எடுன்னு அதுலயே ரூல்ஸ் போட.
ஒத்தரோசா எப்படி வசதி வேணுமா இல்ல அப்படியே கொண்டு போயிருட்டா?
தரத வாங்கிக்கிடுவோம், இது கூட தரமாட்டா இல்லைனா. ஏட்டி ஒரு பத்தனம் கூட தாட்டி ஒண்ணு தந்தா எங்க காணோம்?
அறிவு இருக்கா சாந்தி உனக்கு? யாராவது பிறந்த நாள்னு முட்டாயை கொண்டு நீட்டினாவான்னு வச்சுக்கா, ஒன்னே ஒண்ணுதான் எடுக்கணும், அதான் டீசென்ட்.
இருபது ரூபாய்க்குள்ள டைரி மில்க் வாங்கி தரவிய கூட இவ்வளவு ரூல்ஸ் போட மாட்டாவ. வந்துட்டா ஆட்டிக்கிட்டு.
வசந்தி அக்கா இதை கொஞ்சம் பிடிங்க, நான் இப்ப வாரேன். இவ்வளவு கையில ஒண்ணு கொடுத்துறாதுங்க, கொடுத்தா அது ஒழுங்கா இருக்காது, எல்லாம் தீத்துருவாளுவா.
கொழுப்ப பாத்தியாவுமா, யாராவது இப்படி ஜீரக மிட்டாய் வாங்கி கொடுப்பாவளா பிறந்த நாளுக்கு?
ஏ கக்கூஸ் கழுவி இங்க வா.
பாட்டி சால துண்டுக்காரி, இவ கூப்பிட்ட உடனே வாராவ.
கிப்பி இப்ப நீ வரையலன்னு வச்சுக்கா, தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்கா.
இப்ப நான் இங்க வந்த உடனே உனக்கு பயந்து வந்தேன்னு மட்டும் நினைக்காத பாத்துக்கா. இன்னும் உன பிறந்த நாள் பத்தி ஸ்டேட்டஸ்ல அடுக்கி விட்டுருக்கேன், அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
சரி, வாட்ஸ்அப்ல எனக்கு பாட்டாய போட்டு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடு.
நான் ஒண்ணும் போட மாட்டேன், நான் எதுக்கு போடணும்? ஏன் நெடுவாளி, இவ வாழ்த்து சொல்லாட்டா உனக்கு இந்த வருஷம் வழங்காதோ?
நல்ல நாள் அதுவுமா வந்துட்டா, வழங்காது கலங்காதுன்னு. பாட்டி அந்த பக்கம் மூஞ்ச பார்த்தாலே சிறையா வருது.
பியாய் பிடிச்சாங்க இருக்கா பாத்துக்கா, கூட்டுக்காரளையே அடிச்சு கொல்லலாம், உன்னையெல்லாம் தொங்க விட்டுருவா, ஸ்டேட்டஸ் போட்டுரு. உமா, இப்ப அவ இவளுக்கு ஸ்டேட்டஸ் போடாட்டா என்னவா? வாழ்த்து சொல்லியவியல எல்லாரையும் ஸ்டேட்டஸ்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு போட்டு ஸ்டேட்டஸ் அடுக்கி விட்டுருக்காக்கா. மொத்தம் தொண்ணூத்தொன்பது பேரை போட்டிருக்கா. இன்னும் ஒரு ஆள் வந்தா நூறாயிரம் கா, அதுக்குதான் இவளை போட்டு மிரட்டிட்டு கிடக்கா.
இப்ப போட போறியா இல்லையா?
போட்டு தொலையும், சாவாத.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் my dear best ஃப்ரெண்டுன்னு போடு.
ஃப்ரெண்டு நல்லா போட முடியாது டி.
போடுதியா இல்ல தொங்க விடட்டா?
போடு டி, சண்டை பிடிக்க நேரமா இது? போட்டு தொலையும். இனிய இறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். போட்டாச்சு.
இரு நான் பார்த்துட்டு. ஆ குட் கேர்ள் போட்டுட்டேன்.
Thank you கக்கூஸ் கழுவி. நீ ஸ்டேட்டஸ் போடுன்னு சொன்ன உடனே நான் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்னு ஒழுங்கா தானே போட்டேன். பதிலுக்கு நீ என்ன செஞ்சிருக்கணும்? சும்மா இருந்திருக்கணும். அப்படி இல்லையா நன்றி அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கணும். நீ என்ன பதிலுக்கு ஸ்டேட்டஸ் போட்டிருக்க? Thank you கக்கூஸ் கழுவின்னு போட்டிருக்க. எனக்கு இந்த அவமானம் தேவையா? ஒழுங்கா அந்த ஸ்டேட்டஸை டெலீட் பண்ணு.
டெலீட் பண்ண மாட்டேன். இருபத்தி நாலு மணி நேரம் முடியது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும்.
சரி பண்ணாத, நான் எனக்கு ஸ்டேட்டஸ்ல இருந்து உன்னை டெலீட் பண்ணி விடுவேன்.
இங்க பாரு, அதான் டெலிட் ஆக முன்னாடி நீ டெலிட் பண்ணி விட்டேன்னு வச்சுக்கா, எங்கேயாவது தொங்க விட்டுருவேன். உச்சி குடுமி வீட்டுக்கு போனோன்னா இனிய பிறந்த நாள் அக்கான்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போடியா, சரியா?
ஆ சரி.
சரி, முட்டாய் கதிச்சு தானே வந்த, ஒரு முட்டாய் எடுத்துட்டு போ.
ஆமா, பள்ளி மிட்டாய்க்கு தான் நாங்க கெதிச்சிட்டு இருக்கோம்.
நானும் மார்க்கெட்ல எல்லாம் நல்லா தேடி தேடி பார்த்தேன் கிப்பி, கக்கூஸ் முட்டாய்னு ஒரு முட்டாய் வரவே இல்லையா. வந்திருந்தா உனக்கு வாங்கி தந்திருப்பேன். ஒன்னே ஒன்னே எடு, நிறைய வாராத.
ஒருத்தி அவளுக்கு மொவனுக்கு நல்ல கிராண்டா கல்யாணத்தை எடுத்தாளாம். கல்யாணம் முடிஞ்ச பிறகு பார்த்தா நிறைய சோறு மீதி வந்திருக்கான் பாத்துக்கா. அத அவ என்ன பண்ணிருக்கானா, ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கானா, அப்படிதானே? அவ அவ தட்டு மாடியில பெரிய பாய் விரிச்சு அந்த சோறை எல்லாம் போட்டு காய வச்சு அரிசியா மாத்தி எடுத்திருக்கா. அந்த மாதிரி தான் இருக்கு பாத்துக்கா உனக்கு முட்டாய் கதை. சரியான அரி பறக்கியா இருக்கியா? ஏன் உன் புருஷங்கார பத்து ரூபா முட்டாய் கூட உனக்கு வாங்கி தர இல்லையாக்கா?
நீ பாட்டு ஸ்டேட்டஸுக்கு உனக்கு இது போதும், கிளம்பு. எல்லாரும் ஒருக்கா கோரஸா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நெடுவாலின்னு சொல்லுங்க.
வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு.
உமா, எதுக்கு அவசர அவசரமா எங்க ரெண்டு பேரையும் உன் வீட்டுக்கு வர சொன்ன? ஏன் ஏதாவது காரியம் இருந்தாதான் என் வீட்டுக்கு கூப்பிடணும்? இல்ல, காரியம் இருந்தா கூட போன் பண்ணி தானே சொல்லுவேன். வீட்டுக்கே கூப்பிட்டுருக்கா இல்ல, அதான் கேட்டேன். ரொம்ப ஓவரா நடிக்காத, என் வீட்டுக்கு வந்ததே இல்ல. நீ காரியம் இல்லாம கூப்பிட மாட்ட, என்னத்துக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு. ஏக்கா, இன்னைக்கு நெடுவாளி பிறந்த நாள், நம்மளே ஏதாவது செய்யணும் இல்லக்கா, ஒரு சின்ன கேக்காவது வாங்கி கொடுக்கணும். ஏன் ஏன் பிறந்த நாள் தான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போச்சு, ஏதாவது வாங்கி தந்தியோ? வா ஃப்ரெண்டு, நான் மட்டும் எல்லாம் செய்வியோ? நான் மட்டும் இல்ல சார், நாலு பேரும் சேர்ந்து தான் பண்ண போறோம். ஓ, ஒரு முடிவோட தான் கிளம்பி இருக்குதியா? அப்ப ஏற்கனவே வசந்தி அக்காவுக்கும் தெரியும் போல. ஒத்த ரோசா, உனக்கும் தெரியுமோ? ஆமாட்டி, யாரு என்ன உதவினா மொத ஆளா போய் நிப்பா. அவளுக்கு ஒரு கேக் வாங்கி குடிக்கிறதுல என்ன வாங்கிப்ப? நூறு ரூபாய்க்கு மேல ஒரு ரூபா நான் தர மாட்டேன். அப்ப அவள்கிட்ட இருந்து வாங்கி தின்ன பணத்தை எல்லாம் வை. டெக்கரேஷன் எல்லாம் சேர்த்து ஆளுக்கு ஐநூறு ரூபா வரணும். இல்லனா ஒரு பேப்பர்ல இனி உங்க கூட்டத்துல நான் சேர மாட்டேன்னு சைனை போட்டு கொடுத்துட்டு கிளம்பு. சரி தாரேன், ஆனா அடுத்த எனக்கு பிறந்த நாளைக்கு இதே மாதிரி கொண்டாடணும் பாத்துக்கா. சரி உமாக்கா, நம்ம ரெண்டு பேரும் போய் இப்ப கேக்குக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம். எதுக்கோ வெட்டிய நேரம் வாங்கினா காணாதோ? ஏக்கா, இப்பவே ஆர்டர் கொடுத்தாதாங்க அழகா மாடலா டிசைன் பண்ணி சாயங்காலம் தருவேன். ஒண்ணு பண்ணுவோம், இப்ப நம்ம ரெண்டு பேரும் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம். சாயங்காலம் போல நீங்க போய் வாங்கிட்டு வாருங்க. நல்ல எடுபடி வேலைக்கு தான் கூப்பிட்டுருக்கா. அவரவர் திறமைக்கு ஏத்த மாதிரி தான் கூப்பிட முடியும்.
வாங்க அக்கா, என்ன ஸ்வீட் வேணும்? ஸ்வீட்டா கேக்கா?
காசு வாங்காம தந்தா ஏதாவது வாங்கிட்டு போறோம்.
வம்பு பண்ண வந்த மாதிரியே இருக்கு. கடையில இருந்து கொஞ்சம் வெளியே போறீங்களா? கஸ்டமர் வர நேரம்.
ஒரு கிலோக்கு போல ஒரு ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் ஆர்டர் பண்ணணும்னே.
ஆ சரி பண்ணிடலாம். எப்ப வேணும்?
இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளாடி வேணும். ரெண்டு மணிக்கு வாங்க வருவோம், அப்ப ரெடி ஆயிருக்கணும்.
ஆ கேக்ல ஏதாவது எழுதணுமா?
ஏக்கா, ஹாப்பி பர்த்டே பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு எழுதிருவோமா? இங்கே ரூமா அடிச்சு பல்லையெல்லாம் பியாத்துருவோம் பாத்துக்கா. எல்லாம் நீ தனியா குடுக்க மாதிரி பண்ணாத, நாங்களும் சேர்ந்து தான் குடிக்கும். பொதுவா ஏதாவது எழுது. ஐடியா உமா, கேக்குக்கு மேல கேக்குக்கு எவ்வளவு ரூபா, டெக்கரேஷனுக்கு எவ்வளவு ரூபா, மொத்தம் எவ்வளவு ரூபா ஆச்சுன்னு எழுதுவோமா? அப்ப அவளுக்கும் தெரியும் பாத்தியா எவ்வளவு ரூபா ஆயிருக்குன்னு. தெரியாம உன்னை கூட்டிட்டு வந்தேன், பைத்தியக்காரி பைத்தியக்காரி. அவள்கிட்ட போய் கேக்குக்கு இவ்வளவு ரூபா ஆச்சு, ரூபாய் வச்சிருன்னு ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கா, கை காலையெல்லாம் ஒடிச்சு வச்சிருவோம் பாத்துக்கா. நமக்கு என்ன பிறந்த நாள் வந்து ஒரு கப்பு கேக் வாங்கி தரது கூட ஆள் இல்ல. அண்ணே, ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணு அப்படின்னு எழுதிருங்க.
ஆ சரிம்மா சரி.
எவ்வளவு ரூபாய் ஆகும் அண்ணே மொத்தம்?
ஒரு எண்ணூத்தம்பது ரூபா ஆகும்மா.
சரி, அப்ப ஒரு மூணு நாலு மணிக்கு போல வந்து வாங்கிக்கிடுறோம்.
இன்னும் பன்னெண்டு மணிக்கூர் தான் இருக்கு பிறந்த நாள் முடியதுக்கு. அதுக்குள்ளாடி ஒரு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டுருவோம்.
எனது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றி.
இவ எல்லாம் பிறந்ததே ஒரு வேஸ்ட்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவ உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கா. நெடுவாளி, எப்படி எல்லாம் வாழ்த்து சொல்லிருக்காவன்னு ஒருக்கா சொல்லு பாப்போம்.
ஆ கேளு படிக்கேன். ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நெடுவாளி. ஹாப்பி குவா குவா டே, ஹாப்பி பிறந்த டே, ஹாப்பி பூமிக்கு வந்த நாள். நல்லா இருக்குல்ல?
குவா குவாடேயா? ஒரு வயசு குழந்தை பாடியது போல உனக்கு போட்டிருக்காவ. யார் அது? யார் நெடுவாளி, எல்லாரும் வாழ்த்து சொன்னதெல்லாம் ஸ்டேட்டஸ்ல போட்டிருக்கியா? என் மவ இப்பதான் சொன்னா பாத்துக்கா. எல்லார் மேலயும் உனக்கு எவ்வளவு பாசம் இல்ல நெடுவாளி?
வாங்கக்கா, நீங்க வேற பாசமா இல்ல ஒரு வியாசமா இல்ல. இப்படி எல்லாம் ஸ்டேட்டஸ் போடாட்டா எவ்வளவு வாழ்த்து சொல்லுவாளா? ஒருத்திக்க ஞாபகமா இருக்காது, சொல்லவே மாட்டா. ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல என்னத்தை போட்டிருக்கான்னு ஓபன் பண்ணி பாத்துருவாவ. பிறந்த நாள் வாழ்த்தையெல்லாம் ஸ்டேட்டஸ்ல போட்டிருப்பேன். மாரியாவியில ஒண்ணும் பண்ண முடியாது இல்லக்கா, பாத்துட்டாவே இல்ல, பார்த்தது எனக்கு தெரியுங்கிறதுக்காக உடனே ஹாப்பி பர்த்டே அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுவாவ, இல்லைன்னா ஒரு மெசேஜ் அனுப்பி விடுவாவ. அதுக்காண்டிதான்.
உனக்கெல்லாம் ஏதாவது குளத்திலயோ கிணத்துலயோ விழுந்து சாவ விடாதா?
ஆமா, ரொம்ப நாள் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன், எந்த குளத்துல ஒன்னு தள்ளி போடலான்னு.
சரி, எனக்கு வீட்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்பேன். நெடுவாளி, ஒரு ஆறு மணிக்கு போல எங்க வீட்டுக்கு நீ வந்துருனா?
ஏன் பிரியாணி ஏதாவது வச்சு தர போறியோ?
வந்தா வா, ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸா இருக்கும்? சரி வள்ளிட்டு போட்டு வாங்கி பாப்போம். சாந்தி அக்கா, ஏன் ஒரு மாதிரி இருக்குதியா?
என்ன வெயில் அடிக்குது? இந்த வெயில்ல நான் வெளிய போனா கருத்துற மாட்டேனா என்ன?
இப்ப எதுக்கு வெளியே போறியா?
எல்லாம் ஒன்னாலதான், நீ பிறந்ததுனாலதான் எனக்கு இப்ப இந்த நிலைமை.
என்னன்னு சொல்லு, உளறாத.
தேவையில்லாம நீ பிறந்த பத்தியா? நீ பிறந்து தொலைச்சதுனால உமா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காளாம். சாயங்காலம் எல்லாரும் வந்ததுக்கு பிறகு கேக் வெட்ட போறாளாம் உனக்காண்டி. அதுக்கு காலையிலே போய் கேக் கடையில போய் கேக் எல்லாம் ஆர்டர் கொடுத்தாச்சு. ஏன் அத அவ வாங்கிட்டு வர வேண்டியதானே, என்கிட்ட வாங்க சொல்லிருக்கா. இந்த உச்சி வெயில நான் போகும்போது எப்படி கரு கருன்னு ஆயிருவேன், அதான் எப்படி போறதுன்னு யோசிக்க பாத்துக்கா. ஏன் நெடுவாளி, உனக்கு தானே பிறந்த நாள், பேசாம நீயே போய் வாங்கிட்டு வரியாத?
சரி ஓகே, நானே போய் வாங்கிட்டு வரேன்.
எப்பாடா, ஒரு வேலையில இருந்து தப்பிச்சாச்சு.
ஆமா, உனக்கு முதல் சர்ப்ரைஸ்னா என்னன்னு தெரியுமா?
சர்ப்ரைஸ்னா என்ன? ஏதாவது கிஃப்ட் உனக்கு பியாரா காணும்.
ஓ சரி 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 உமா, நானே போய் கடையில போய் வாங்கிட்டு வரேன். அண்ணே, காலையில ஒரு கேக் ஆர்டர் பண்ணிருந்தாங்களா, அதை வாங்க வந்தேன். வேற ரெண்டு பேர் தானே வந்தாங்க, நீங்க வந்திருக்கீங்க. ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? இல்ல, அந்த அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா, அதான் என்ன அனுப்பி விட்டாவ. சரி, காசு யாரு கொடுப்பா? நான் சாந்தின்னு ஒருத்தங்களுக்கு நம்பர் தரேன், அவிகளுக்கு போன் பண்ணி கேட்டுக்கிடுங்க, சரியா? ஹலோ, நாங்க இந்த கேக் ஷாப்ல இருந்து கால் பண்றோம்மா. கேக்குக்கு எண்ணூத்தி ஐம்பது ரூபாய். இப்ப நெட்டையா ஒரு பொண்ணு வந்து கேக்கு கேக்கா, ரூபாய உங்ககிட்ட கேட்க சொல்றா.
என்னட்ட கேட்க சொன்னா? நான் அவ தருவான்னு சொல்லிட்டு தான் அவளை அனுப்பி விட்டேன். அவ என்கிட்ட கேட்க சொன்னா. சரிங்க அண்ணே, நான் உங்க ஜிபேல அனுப்பி விடுறேன்.
யாருட்ட என்ன அனுப்பி விட்டா அழகா நான் ரூபாயை கொடுத்து கேக்க வாங்கிட்டு வருவேன்னு நினைச்சா? ஏன் பிறந்த நாளுக்கு நானே ரூபா கொடுத்து நானே கேக் வெட்டணுமா? கேக்கு பேக் பண்ணி தான் வச்சிருக்கோம்னா இருக்கு, எடுத்துட்டு போங்க. என்ன ஒரே ஒரு கதை திறந்து காட்டுங்க அண்ணே, ஒரு பாட்டா மட்டும் எடுத்துறியேன். சரிங்க அண்ணே, நான் கிளம்பேன். உமா, எதுக்கு என்ன உன் வீட்டுக்கு வர சொன்ன?
ஏன் டீ கால வெண்ணெய் ஊத்துற மாதிரி இப்படி அவசரப்பட? மொத கண்ணை மூடு, அப்பதான் சொல்லுவேன்.
கண்ணெல்லாம் மூட முடியாது, என்னன்னு சொல்லு.
கண்ணை மூடுனாதான் சொல்லுவேன் பாத்துக்கா.
மூடிட்டேன், சொல்லு என்னன்னு.
அப்படியே திறக்காம என் கூட வா.
ஏம்மா எவ்வளவுதான் நடிக்க வேண்டியது இருக்கு. கேக்க வாங்கிட்டு வந்ததே நான் தான், இதுல கண்ணை மூடி வேற கூட்டிட்டு போறா. எப்ப இதுக்கு வேற சர்ப்ரைஸ்.
தடாங்! ஆ, இப்ப கண்ணை திற.
வாவ், கேக்கு எனக்கா?
இந்த சந்தோஷத்தை உன் முகத்துல நான் பார்க்கணும்னா இது வரைக்கும் உனக்கு ஒண்ணுமே தெரியாம எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்கேன். சர்ப்ரைஸ்னா அவியலுக்கு தெரியாம பண்ணியதோ? நான் வேற கேக்க இவள்கிட்டே வாங்க சொல்லிட்டேனே, இது தெரிஞ்சாய் போகுமா என்ன பூத்திருவா. இல்ல, நான் இவியலுக்கு ஒரு போன் போட்டுட்டு நீ கேக்க விட்டு. நெடுவாளி கேக்கே நீ இப்பதான் பாக்கியா? எப்படி ஸ்டேட்டஸ்ல my birthday கேக்குன்னு ஸ்டேட்டஸ் போட்டிருக்க?
அறிவு கெட்ட உமா, கேக்க கடையில போய் வாங்கிட்டு வந்ததே நான் தான், பின்ன எனக்கு தெரியாதா?
கிறுக்கு பிடிச்ச சாண்டி, நான் ஒன்னதானே போய் வாங்கிட்டு வர சொன்னேன். எனக்கு சர்ப்ரைஸ்னா என்னன்னு தெரியாது. நான் நினைச்சேன் சர்ப்ரைஸ்னா ஏதாவது கிஃப்ட் உனக்கு பியாரா இருக்குன்னு நினைச்சு அவளை போய் வாங்கிட்டு வர சொன்னேன். அரகிற கிளையெல்லாம் கூட வச்சிட்டு செய்ய வியால.
உமா, இவ்வளவு நேரம் நான் எனக்கு ஒன்னும் தெரியாத மாதிரி தானே நான் நடிச்சிட்டு இருந்தேன். அப்படியே நீயே மெயின்டைன் பண்ணு.
ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணு, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு.
எல்லாருக்கும் thank you. Uma, மொத வாய் உனக்கு தான் பாத்துக்கா, நீ தான் எனக்காண்டி இவ்வளவு பண்ணிருக்க. வசந்தி அக்கா என்ன காட்டுங்க.
ஏன் நெடுவாளி, எனக்கெல்லாம் ஒரு வாய் தர மாட்டியோ?
ஏன் உனக்கு கை இல்லையா? வேணா எடுத்து தின்னு. சரி சரி, எல்லாரும் கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாம் எடுத்து காட்டுங்க.
என்ன நெடுவாளி, இது என்னோட கிஃப்ட்.
சூப்பரா இருக்குமா. நானே இதே மாதிரி ஒரு ஹேண்ட்பேக் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன் பாத்துக்கா. வேற யாரும் கிஃப்ட் வாங்கிட்டு வரலையாடே?
ஏன் உனக்காண்டி ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டிருக்கேன்ல, அதே போதும்.
வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஏம்மா, எதுக்குமா பாட்டை ஆஃப் பண்ணிட்டு இப்படி பியாய் மாதிரி முன்ன வந்து நிக்க? சத்தம் போடாம இருந்துரு பாத்துக்க, இருக்க கோவத்துக்கு வீட ரெண்டாக்கிட்டு கிடக்குது. கேட்டி, ஒருவேளை ராத்திரியோட ராத்திரி அம்மை பியாய் ஏதாவது பிடிச்சிருக்குமோ? இப்படி நடந்துட்டு உட்கார்ந்துட்டு தெரியா? குடை அஜி, உன கொஸ்டின் பேப்பரோட பாடம் ஒண்ணும் எழுதக்கில்லையா? இப்படி நாட்டி ஆடிட்டு கிடக்க. எம்மா, லீவு தொடங்கி ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளாடி எழுது எழுதுன்னு தொடங்காத. மினிக்கு கல்யாணத்துக்கு அடுத்த நாளே அம்மா எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, எல்லாம் வலிக்குது, நான் இனி ஸ்கூலுக்கு போவேலேன்னு வீட்ல கிடந்த இல்லாட்டி. ஆமா, அதுக்காண்டி டெய்லி கால் வலியும் கை வலியும் வரணுமோ? ஆமா, இப்போ உனக்கு எதுக்கு பியா பிடிச்சிருக்கு? நாங்க ஆடினதுக்கு பியா பிடிச்ச மாதிரி தெரியல உனக்கு. ஆமா, வீட்ல தனியா கிடந்து எல்லா வேலையும் செஞ்சு ஒரு ஆளா கஷ்டப்படியும் பாத்தியா? என்ன பார்த்தா உனக்கு பியா பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். எடுக்க மாட்டாள் வேணே, பூரா போன் எடுக்க மாட்டாள் வேலா. என்னத்துக்கு பீத்திட்டு கிடக்கேன்னு சொல்லு, சிறையா இருக்கு எங்களுக்கு. மானே மினிய காலை இன்னை விருந்து கூட்டம் பாத்துக்கா. சரி நீ தானே கூப்பிட்டுருக்க, இப்ப எதுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடந்துட்டு கிடக்க? நெடுவாளி ஒத்த ரோசா உமா இவ்வளவு எல்லாம் கூட மாட வேலை செய்ய கொஞ்சம் கூப்பிட்டிருந்தேன் மக்கா காலையிலே. பாரு மணி எட்டு கழியுது, நான் இனி எப்ப தனியா எல்லாம் செய்வேன்? இவ்வளவு ஒண்ணுதான் நம்ப முடியாது. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன், எங்க கடக்கால் வழி இழுத்து கூட்டிட்டு வரேன். பாரு பாரு கையை வீசிட்டு. ஆண்டி இந்த அம்மா மாருவ எல்லாம் எப்படி இருக்காவ? அதே டென்ஷன்ல இருந்தாலும் நம்மளதான் திட்டாவ, நமக்கு ஏதாவது டென்ஷன்னாலும் நம்மளதான் திட்டாவ. எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு இந்த வீட்ல இருக்க காரணமே என்ன, பத்து வருஷம் கழிச்சு நானும் இதே மாதிரி யாரையாவது திட்டலாம்னு சொல்லிட்டு தான். சரி அப்ப அம்மாட்ட சொல்லி உனக்கு சீக்கிரமே ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்லேன். இவ சரியான ஒரு ஹிட்லர் தான். எம்மா இப்ப போய் எனக்கு ஒரு கப் தண்ணி கோரிட்டு வாட்டி. உனக்கு கையும் காலம் விளங்காம இருக்கோ? மேடம் அழகா மேல யாரும் இருப்பாவலாம், இவளுக்கு நான் தண்ணி எடுத்து கொண்டு கொடுக்கேன். நான் என்ன போய் எடுத்து குடி, கையும் காலம் எல்லாம் நல்லா தானே இருக்கு. ஏன் இப்படி பாஸ் கொடுத்தோன்னே பயந்துருவனோ? எத்தனை நாளைக்கு அம்மா சொல்லி தந்திருக்கு விளங்காமலா கிடக்கு ஒடிஞ்சா கிடக்குன்னு கேட்கப்படாது கேட்கப்படாதுன்னு. அதையே கேட்க ஏன் முன்னாடி வச்சே? என்னே மாறி அடிச்ச அளவுக்கு வந்துட்டு எல்லாட்டி நீ சாவு. இன்னையோட இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். பாத்துக்கா. விட்டுட்டி கைய வச்சுட்டு என்னையே மாறி மாறி அடிக்க படிச்சுட்ட எல்லாட்டி. கழுத்த விட்டுட்டி.
பாவண்டி வசந்தி அக்கா, நம்ம இங்க வந்து ஒளிச்சிருக்கிறது சரியே இல்ல பாத்துக்கா.
ஆமா பாவம், நம்மளே போவிடையில இவ்வளவு வரையில பாரு. ஏன் நெடுவாளி விருந்து அவிய தானே வைக்காவ? எல்லாரும் அவியல தான் புகழவும் செய்வாவ. நம்ம எதுக்கு வேலைக்காரிகள மாதிரி எடுபடி வேலை பார்க்க போனாங்க? ஆமா விருந்து வைக்க தெரியவியலுக்கு வேலை செய்ய தெரியாதோ? ஏ சாந்தி, எல்லாருமே சேர்ந்து தான் வைக்கணும் பாத்துக்கா. பாவம் நம்ம செலவு சேர்த்து அந்த அக்கா செய்யாவ. யாரும் செய்துட்டு போட்டு எனக்காண்டி ஒண்ணும் யாரும் செய்யாண்டான். நானும் யாருக்கும் செய்யவும் மாட்டேன், எனக்காண்டி யாரும் செய்யணும்னா தேவையில்லை பாத்துக்கா. வர வர வசந்தி அக்கா கொஞ்சம் தற்பெருமை பிடிச்சு தாண்டி திரியாவ. தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துட்டு கிடக்காவ. இதுல நம்மளையும் பிடிச்சு இழுத்து விடியாவ. வாகோ, அப்ப அஞ்சு பேரும் அஞ்சு திசையில தான் கிடக்காளுவா. இந்த கள்ள கூட்டத்துக்கு தலை வீட்டா இவ்வளவு இப்ப பேசியதையெல்லாம் போட்டு கொடுத்தாலே போதும், அவளே இந்த நாலு பேரையும் உரிச்சு தொங்க விட்டுருவா. நினைச்சேன்டி வேலை கல்யாளா நினைச்சேனா? டெய்லி இருக்க இடத்துல இல்லாம இன்னைக்கு செத்து எங்கேயோ ஒளிச்சிட்டு இருக்குதியான்னு தெரிஞ்ச உடனே நினைச்சேன் பாத்துக்கா. வேலை செய்யக்கு மடிச்சுதான் எங்கேயோ ஒளிச்சிட்டு கிடக்காளுவான்னு.
ஏக்கா அப்படியெல்லாம் இல்லக்கா, அங்க வர்றதுக்கு தான் இந்த கிளம்பிட்டு இருக்கேன்க்கா.
நேத்துக்கே நீங்க அப்படின்னா சொல்லிருக்கணும் தானே, நாங்க வர மாட்டோம், எங்களுக்கு வேலை செய்ய பிடிக்காது, நாங்க வேலை கல்யாணம் சொல்லிருக்கணும் நீங்க. அப்ப நான் என்ன பண்ணிருப்பேன், நேத்துக்கு எல்லா காய்கறியும் வெட்டி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருப்பேன். உங்க நாலு பேரையும் வேலை கல்யாண நம்புனா நடு தெருவுல நிக்க வேண்டியதா நிரூபிச்சிட்டியா? இல்லாட்டி சரியான டிராமா கேங்கா இருக்கும் போல எல்லாம் இருக்கு.
ஏக்கா கொஞ்ச நேரம் வேலை செய்ய மடிச்சுதாக்கா இங்க வந்திருந்தோம். இப்ப நீங்க வராட்டாலும் நாங்களே கிளம்பி இருப்போம்.
மணி பாத்தியா நெடுவாளி, எட்டரை எட்டே முக்கால் ஆகுது. மத்தியானத்துக்குள்ளாடி எல்லாத்தையும் எப்படி செஞ்சு முடிப்போம்? அதெல்லாம் செய்யலாம்க்கா, நம்ம அஞ்சு பேர் இருக்கல, படபடான்னு செய்துட்டா முடிஞ்சு. உமா, இன்னும் ரெண்டு பேரும் கூட இருந்தா கூட செய்ய முடியுமான்னு தெரிய மாட்டேங்குது பாத்துக்கா. கிப்பி, இப்படி எல்லாம் சொல்லாம கொள்ளாம எங்க முன்ன வந்து உன் மூஞ்ச சூம் பண்ணி காட்டாத, பயமா இருக்கு பாத்துக்கா. கள்ளக்கூட்டத்துக்கு தலைவி, வா நல்லதுக்கு தான் சொல்ல பாத்துக்கா. இவ்ளோ நாலு பேரே நம்பாத. இவ்வளவு நேரமா உனக்கு நான் டீ தற்பெருமை பிடிச்சவா? இன்னும் C C C C C கேட்கவே அசிங்கமான வார்த்தையெல்லாம் சொல்லி உன்னை திட்டிட்டே இருந்தாலோ பாத்துக்கா.
சாந்தி, வசந்தி அக்கா வேற புலம்பிட்டே இருந்தா பத்தியா, இன்னும் ரெண்டு ஆள் இருந்தா கூட வேலை முடியாதுன்னு.
இது எப்படி தெரியுமா இருக்கு? நாளைக்கு ஈஸ்டர்னு தெரியாம ஆடு தானா தலையை கொண்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு சொல்ல மாதிரி இருக்கு பாத்துக்கா.
ஏக்கா ஆடு கிடைச்சாச்சு, இனி எப்படி இதை இழுத்துட்டு போனான்னு மட்டும் தான் பாக்கணும்.
ஆனாலும் குண்டு பூசணிக்கா, உன் மேல எனக்கு ஒரு மரியாதை இருந்து பாத்துக்கா. உனக்கு கேங்க கெட்டி இழுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்ட வேலைன்னு எனக்கு தெரியும் பாத்துக்கா. அதுக்கு நீ தலைவியா இருந்திருக்கேன்னா அதுக்கு ஒண்ணு கொஞ்சம் புகழணும் தான். ஆனாலும் நீ இவ்வளவு எல்லாம் பயங்கரமா வேலை வாங்கி எடுபடி வேலைக்கு வச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? கள்ளக்கூட்டத்துக்கு தலைவி, இவ்வளவு எல்லாம் உன்னை இப்படி எல்லாம் திட்டி இருக்காள்வான்னு உனக்கு சொல்லி தந்த பிறகு கூட நீ என்ன அடிக்க பாத்தியா? மூணு பேரே கைய உடைஞ்சு போட்டு. நெடுவாளி, ஆடு பத்திரம்னா ஆட்டுக்கு ஒண்ணு ஆகாம பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வா நெடுவாளி, நான் முன்னாடி போறேன். ஏவுமா, இந்த கள்ளக்கூட்டத்துக்கு தலைவி என்னத்த பேசிட்டு போறா? ஆட பத்திரமா இழுத்து கொண்டு வானெல்லாம் சொல்லிட்டு போறா. நம்ம தான் அந்த ஆடோ. இன்னைக்கு கிப்பி அதுலயே மாட்டிருக்கா. இப்ப மட்டும் நம்ம வெளியே போனா நம்மளையும் பிடிச்சு இழுத்து கொண்டு போயிருவாளுவா. நான் நல்லா யோசிச்சு பார்த்ததுல ஏன் ஏழாம் அறிவு ஒண்ணு சொல்லுது பாத்துக்கா. கிப்பி, உன் ஆறாம் அறிவே உனக்கு ஒழுங்கா வேலை செய்யாது, இதுல ஏழாம் அறிவு வேலை செய்தோ? இங்க இரு, நான் முதலே சொல்லிறியே, தலை ஃபுல்லா பியானம் பொடுகுமா கிடக்கு. இப்படி எல்லாம் தலையில கை வைக்காத பாத்துக்கா, உன் தலையில பியானம் பொடுகம் பிடிச்சிரும். ஆமா கிப்பி, எங்களுக்கு எல்லாம் ஒரு டவுட் பாத்துக்கா. உன் வாட்ஸ்அப் டிபி இருக்குல, அதுல நல்லா வெளு வெளு வெளுன்னு செக்க செவேன்னு இருக்க, நேர்ல பார்த்தா எப்படி கரு கருன்னு இருக்க. கிப்பி சொல்லு, என்ன ஆப்ல போட்டோ எடுக்கன்னு தெரிஞ்சா நாங்களும் அந்த ஆப்பே வச்சிருப்போம்ல. போன்ல இருக்க கேமரா தாண்டி போட்டோ எடுத்து என்ன விடுங்கட்டி வீட்டுக்கு போனனே. கிப்பி, நீ தப்பிக்கணும்னா நான் உனக்கு ஒரு வழி சொல்லி தரேன், கேக்குறியா? சொல்லி தொலை. இங்க பாரு, உச்சி கொண்டக்காரி இருக்கால, நீ ஒரு பிரச்சனையில மாட்டி இருக்கேன்னு தெரிஞ்ச பிறகு கூட எட்டி பாத்துட்டு இருக்கா பாத்துக்கா. உன்னை காப்பாத்த வர மாட்டாளோ? கூப்பிட்டு பாரு நீ ஒருக்கா. கேரே, தேவையில்லாம நீ எனக்கு அவளுக்கு சண்டை மூட்டி விடாத பாத்துக்கா. அவ எல்லாம் அப்படி வேடிக்கை பார்க்க ஆளெல்லாம் கிடையாது. பாத்துருந்தாள்னா இந்நேரம் வந்து உங்கள்ட்ட சண்டை போட்டு என்ன கூட்டிட்டு போயிருப்பா. ஆமா கிழிச்சிருப்பா. உன் பின்னாடி பாரு, ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு நிக்கா.
வனஜா, இவ்ளோ ஒண்ணு சுத்தி என்ன பண்ணிட்டு நிக்காளுவா? குளிப்பாட்டி விட்டு சோப்பு போட்டு விடியாளுவா. ஒரு பிரச்சனைனா நம்ம ஃபாத்திமா இருக்கா, நம்மள காப்பாத்துவான்னு பார்த்தா நீ ஒளிச்சு நின்னு வேடிக்கையா பார்த்துட்டு நிக்க. கிப்பி தெரியாம பேசாத பாத்துக்கா. நான் ஒளிச்சு நின்னு பார்த்து நின்னேன், எப்படி உன்னை காப்பாத்தலாம்னு பிளான் போட்டுட்டு நின்னு இருக்கேன். உமா, குண்டு பூசணிக்கா என்ன ஆடுன்னு சொல்லிட்டு போறா. நீங்க நாலு பேரும் வேற சுத்தி நிக்கிறியா? ஆமா, அவ எங்க என்ன கெட்டி கொண்டு வர சொன்னா? வசந்தி அக்கா வீட்ல இன்னைக்கு மினிக்கு விருந்து பாத்துக்கா. வேலை செய்ய ரெண்டு ஆள் கம்மியா இருந்து ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் வேலை கூட மாட செஞ்சு தந்தீங்கன்னா அப்படியே அலைக்கு அவுத்து விட்டுருவோம். அப்படி இல்லையா ஏதாவது கணத்துல தூக்கி போட்டு எங்க பாட்டு போயிட்டே இருப்போம். போங்கடி, இவ்வளவு விருந்து குடிக்கிறதுக்கு நான் எடுபடி வேலை செய்ய? ஏன் நீ உன் கக்கூச சுத்தி காட்ட மாட்டோம், உச்சி குடுமிய கக்கூஸ் கழுவ வெட்டியா? இவ வேலை வாங்குறது மட்டும் எடுபடி வேலை கிடையாது.
சாந்தி, கிப்பியை இவ்வளவு பியாசி எல்லாம் கூட்டிட்டு போண்டாய். ஆடை இழுத்து கொண்டு வர மாதிரி தரதரான்னு இழுத்து கூட்டிட்டு வா.
அவளுக்கு கக்கூசே கழுவி கொடுத்தோம். ஆள போற பிள்ளைகளுக்கு சமையல் வேலை தானே, கொஞ்சம் எடுபடி வேலை செய்யறதுல தப்பே இல்ல. வர மாட்டேன்னு சொன்னா நம்மளே இப்படி இழுத்து கொண்டு போயிருவாள்வா. நாமளே நான் வாரேன்னு சொல்லிடுவோம். நெடுவாளி என்ன ஒழுங்கா கூட்டிட்டு போய் இப்ப தர தரன்னு இழுத்து கொண்டு போவாத பாத்துக்கா. உமா, விருந்து மினிக்கு தானே? மினி நம்ம எல்லாருக்கும் வேண்டப்பட்ட பிள்ளை, அதனால நானும் உங்க கூட வாரேன். மாசத்துல நாலு நாள் ஆஸ்பத்திரியில போய் உடம்பெல்லாம் செக் பண்ண வேண்டியதா இருக்கு. என்ன அடி அடிச்சு துவைச்சு எடுக்காளுவா. இத ஒட்டு கேட்டு அடுத்த வீல விஷயத்துல தலை போட முன்ன யோசிச்சிருக்கணும். தப்புதான் தப்புதான் தப்புதான். உங்க விஷயத்துல தெரியாம தலை போட்டுட்டேன், நடத்தி கூட்டிட்டு போங்க டி. குடல் யாரில போவு. ரெண்டு கால மாடுவல நான் போயிட்டு பத்து நிமிஷம் ஆவ முன்னாடி அடி வச்சு செத்து கிடக்காளுவா. ஏமா பாருமா, எழும்ப முடியாம காலெல்லாம் உடைச்சு வச்சிருக்கா. ஏமா எப்ப மாதிரி மூத்த காலைக்கே சப்போர்ட் பண்ணேன்னு வச்சுக்க, வீட்டை விட்டு வெளியே போயிருவோம் பாத்துக்கா. மொத அவ தான் அடிச்சா என்ன. அடி வச்சு செத்தாலும் சரி, சாவாம போனாலும் சரி, என்ன வீடு என்னட்டி செஞ்சு வச்சிருக்கிறியா? ரெண்டும் இருக்கிறதுக்கு எங்கேயாவது ஒளிச்சு போங்கட்டி. ஏமா என்ன அடி அடிச்சுட்டாம, எலும்ப கூட முடியலாமா, காலெல்லாம் அப்படி உடைஞ்சு கிடக்கு. விளக்கையெல்லாம் எடுத்து நல்லா அடி போட்டிருக்கிறியா? எல்லாம் மாறி மாறி ரெண்டு பேருக்கு மண்டையிலயும் போட்டு அடி வச்சு செத்துருந்தியல்னா நிம்மதியா இருந்திருக்கும். கள்ளக்கூட்டத்துக்கு தலைவி, இதுதான் உன் பிள்ளை வளர்க்க லட்சணமா? ஒருத்திக்க பையன் என்னன்னா பதினெட்டு வயசுல என்ன கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்கான். இங்க வந்து பார்த்தா அதுக்கு மேல மாறி மாறி அடி வச்சு சாவ கிடக்குது ரெண்டும்.
கிப்பி, இப்பதானே அடி வாங்கி அடுத்த வீல விஷயத்துல நான் இனி தலையே போட மாட்டேன், என்ன விட்டுருங்கன்னு கதறினேன்.
கனி, பத்து நிமிஷத்துக்குள்ளாடி வீட பெருக்கி இந்த குப்பையெல்லாம் தள்ளி அந்த பக்கமா போட்டிருக்கணும் பாத்துக்கா.